Pidikkala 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 Pidikkala
ஏய் சுகந்தி, என்ன என்ன இது? விடும் விடும். ஏய் சுகந்தி, என்ன என்ன இது? சுகந்தி, பைத்தியமா நீர்? இங்க என்ன நடக்குது? ஏன் இப்படி செய்றீர்? சண்முகம், சண்முகம், ப்ளீஸ் இங்க வாங்கோ. என்ன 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 செய்து? விடும் விடும் விடும். சண்முகம், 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 விடும் விடும். விடுங்கோ விடுங்கோ. ஏன் இப்படி செய்றீங்க? ஏன் இப்படி செய்றீங்க? விடுங்கோ.
Get out. நீ இனிமே இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, ஓகே? கெதியோட வழிக்கிடு.
அம்மா, ஏன் பாமினி ஆண்டியை போக சொல்றீங்க?
Shut up. ஏய், என்ன இன்னும் இன்னும் நின்று கொண்டு நிக்கிற? நான் செஞ்ச உதவிக்கு நீ எனக்கு தந்த மரியாதைகள் உபத்திரவங்கள் எல்லாம் காணும். உடனடியா வெளியால போ.
என்ன இது, சும்மா கத்தி கொண்டிருக்கிறீர்? இவன் என்ன வெளியில போட்டாம். சண்முகம், நீங்கள் என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்?
ஏய், நான் என்ன வெளியில போய் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நீங்க சண்முகத்தோட நின்று முட்டை கண்ணீர் அடிச்சு கொண்டிருக்கிற.
சுகந்தி,
என்ன என்ன என்னன்னு கேட்கிறேன்? நீங்க வாய் மூடிக்கொண்டிருக்கணும், ஒரு கதையும் சொல்லக்கூடாது, சரியா?
என்ன வாய் மூட சொல்ல? நீ யார்?
நான் நான் யாரோ? நான் உங்களோட வைஃப்.
வைஃப், கண்டறியாத வைஃப். நீ வைஃப் என்றபடியால பாவனி உனக்கு வெளியே போக சொல்ல இயலாது. இவ என்ன மச்சாள், இவள் என்ன நம்பி தான் ஊர்ல இருந்து வந்திருக்காள்.
அதுக்காக நீங்க ரெண்டு பேரும் அடிக்கிற கூத்துல பாத்துக்கொண்டு என்ன பேசாம இருக்க சொல்றீங்களா?
என்ன என்ன கூத்தடிச்சு நாங்கள்? தேவையில்லாம சர்க்கரை கேட்க கூடாது சுகந்தி.
ஏய், உன்னோட எனக்கு என்ன கதை? இனிமேல் இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்ல. கெதி என்று வழியால் வெளிக்கிடு.
சுகந்தி, நான் பாமினிய வெளியே போக விட மாட்டேன். அப்படி இவ அனுப்ப வேண்டாம், நானும் போறேன். இவ போறாண்டா நான் இங்க இருக்க மாட்டேன். உன்னை விட எனக்கு இவள் தான் முக்கியம்.
நான் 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 உங்களோட வைஃப் சண்முகம். இது உங்களோட பிள்ளை. உங்கள் ரெண்டு பேரையும் விட உங்களுக்கு இவள் தான் முக்கியம். ஆ, அப்படியா? நல்லா நல்லா யோசிச்சு பாருங்க சண்முகம். இவள் இந்த வீட்டுக்கு வர முதல் நாங்க மூணு பேரும் சின்ன குடும்பமா அவ்வளவு சந்தோஷமா இருந்தனாங்க.
நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க மகன். நீங்கள் கேட்ட எல்லா புக்ஸும் அப்பாவுக்கு லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்குறேன். அப்பா நாளைக்கு கட்டாயம் வாங்கி கொண்டு வந்து தருவார்.
எனக்கு புக்ஸ் மட்டும் வேண்டாம், ஸ்பைடர்மேன் டிவிடியும் வேணும்.
ஓகே ஓகே, பிள்ளைக்கு அப்பா எல்லாம் வாங்கி கொண்டு வந்து தருவார். பிள்ளைக்கு வாங்கி தராங்க, வேறு யாரும் வாங்கி தருவேன்.
எனக்கு இன்றைக்கே ஸ்பைடர்மேன் டிவிடி வேணும். இன்றைக்கே நான் கண்டிப்பாக பார்க்கணும். ப்ளீஸ் அப்பாட்ட சொல்லி இன்றைக்கே வாங்கி தர சொல்லுங்க.
என்ன நடக்குது? அம்மா பிள்ளையும் பெரிய கதையா கிடக்கு.
வாங்கோ, நீங்கள் வந்து இதில் இருந்து உங்களோட மாட்டு சினுங்கள் எல்லாம் கேட்டுக்கொள்ளுங்க.
என்ன அவன் என்ன என்ன கிட்ட மாட்டி விட்டுட்டு எங்க ஓடுற நீ?
ஐயோ விடுங்கோ சண்முகம்,
சரி, எங்க த நழுவ பாக்குற? இவனோட நான் தனியா இருந்து மாட்டுப்படுறேன், நீனும் இரும்புதுக்குள்ள.
கொஞ்சம் இருங்கோ, டக்குன்னு போய் ரெண்டு பேருக்கும் டீ போட்டு கொண்டு வரேன்.
என்னடா என்ன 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 என்ன? ஆ, அம்மா என்ன சொல்லி சினிங்க கொண்டு இருந்த நீ?
அம்மாட்ட புக் லிஸ்ட் கொடுத்தனா நீங்கள் இன்னும் வாங்கி தரல.
ஐயோ, இதுதானா பிரச்சனை? ஆ, இது சின்ன பிரச்சனை. அப்பா இன்றைக்கு வேலைக்கு போவேன், சரியா? நாளைக்கு வேலைக்கு போற நேரம் உனக்கு கேட்ட சாமான எல்லாம் வாங்கி கொண்டு வருவேன், ஓகேயா?
ஒரு கிழமையா இதேதான் கதை. வசந்தன், அப்பாவை நம்பாத, நாளைக்கு மறந்துடுவேன்.
ம், நல்ல அம்மா. சும்மா இருக்கவனா சும்மா குழப்பி விடுறேன். என்ன
எனக்கு புக்ஸை நாளைக்கு வாங்கித்தாங்க. இன்றைக்கு எனக்கு ஸ்பைடர்மேன் டிவிடி வாங்கித்தாங்க.
ஸ்பைடர்மேன் டிவிடி தானே, நோ ப்ராப்ளம். நாளைக்கு உனக்கு புக்ஸ் வாங்கி தர நேரம் அதையும் சேர்த்து வாங்கி தரேன், ஓகேயா?
ஏன் இன்றைக்கு ஆஃப் தானே, இன்றைக்கே வாங்கி தர சொல்லி கேளு வசந்தன்.
ஏன் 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 சும்மா என்ன மாட்டி விடுற?
எனக்கு தெரியாப்பா, இன்றைக்கே டிவிடி வாங்கித்தாங்க.
காலவை நான் கேட்கே மரியாதையா ஷாப்பிங்க்கு வந்திருக்கலாம். பஞ்சில மாட்டேன் நீர் என்ன?
அதுக்கு இப்போ இந்த குழப்படி குட்டியை கிண்டி விட்டு ஷாப்பிங்க்கு இழுக்க பார்க்குறேன் என்ன?
No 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 no, நான் இதுக்கு வேற இல்லை. அப்பா ஆச்சு பிள்ளையாச்சு, நீங்க கதைச்சு பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்க.
அப்பா அப்பா ப்ளீஸ் அப்பா, இன்றைக்கு நான் போகணும். எனக்கு ஸ்பைடர்மேன் இன்றைக்கு வேணும்.
ஓகே போவோம். ஓடி போய் விளக்கெடுங்க. இன்றைக்கு நாங்கள் மூணு பேரும் ஷாப்பிங் போவோம், ஓகேயா?
வசந்தன் ஓடி போய் ரூம்ல நில்லுங்கோ, அம்மா வரும் பிள்ளைய வலிக்கிடுத்த. ஓகே?
நீ எங்கே போற? ஒரு நிமிஷம் இங்கே வாரம்.
என்ன இப்ப என்ன? எனக்கு பிரச்சனை இல்லை, அவன் வசந்தன் தான் ஷாப்பிங் கேட்டவன்.
ஆ அப்படியா? அப்போ குயிக்காக வலிக்கிட்டு போயிட்டு ஸ்பைடர்மேன் டிவிடியை மட்டும் வாங்கி கொண்டு வரோம், சரியா? ஏய் சுமதி, பிடி, சுமதி சுமதி, ஏய் பிடி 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 பிடி, ஏய் எங்க ஓடுற? ஏய் பிடி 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 பிடி, சுமதி சுமதி, ஏய் பிடி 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 பிடி, ஏய் எங்க ஓடுற? ஏய் பிடி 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 பிடி.
உங்களுக்கு வைஃபையும் பிள்ளையும் விட இப்ப வந்தவள் நேற்று வந்தவள் உங்களுக்கு பெருசா போயிட்டுது என்ன?
இவள் நேற்று வந்த வழியில் பாவனி எனக்கு சொந்தக்காரி, என் மச்சான், அதை மறக்க வேண்டாம்.
இவள் உங்களோட சொந்தக்காரி தான், ஆனா நான் உங்களோட வீட்டுக்காரி என்றதை நீங்களும் மறக்க கூடாது சண்முகம்.
எதை நான் மறக்க வேணும்னு நினைக்கிறேனோ அதை நீ மறக்க கூடாதுன்னு சொல்றேன்.
அப்ப நான் உங்களுக்கு வேண்டாம் அப்படித்தானே?
அந்த முடிவு எடுக்கிற அளவுக்கு என்னை கொண்டு வந்ததே நீ தான்.
நானா? நான் அப்படி என்ன செஞ்சேன் சண்முகம்?
உன்னை கட்டின பிறகுதான் என் வாழ்க்கையில ஒவ்வொரு அடியா ஒவ்வொரு அடியா விழுந்து நான் இனி எலும்பே இல்லாத அளவுக்கு விழுந்து போனேன். ஹலோ,
இப்ப எத்தனை மணி சண்முகம்? ஒன் ஹவர் லேட்டா வரேன்.
சாரி, கொஞ்சம் டிராஃபிக் ஆகிட்டு தான் லேட் ஆகிட்டு.
சும்மா பேர் காட்டாங்க சரியா? நீ இன்றைக்கு மட்டும் லேட்டா வரேன், வேலை சேர்ந்த நாள்ல இருந்து லேட்டா தான் வாரேன். என்ன இந்த பிஸி டைம்ல உங்களோட ஷிப்பை கவர் பண்ண யாரும் இல்லை. என்ன
பட் நான் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தேன்.
கடைசி நேரத்தில் இன்ஃபார்ம் பண்ணா நாங்க என்ன செய்யறது? நோ நோ நோ, நீர் வேலையில ஒழுங்கு இல்லை, நான் மட்டும் நிப்பாட்ட போறேன்.
இல்லை என்னண்டா,
எனக்கு ஒரு ரீசன் சொல்ல வேணாம் சண்முகம். சிக்குன்னு சொல்லுவீர், டிராபிக்னு சொல்லுவீர், வைஃபு சுகமில்லைன்னு சொல்லுவீர், பிள்ளையோட வேலைன்னு சொல்லுவீர், அதுன்னு சொல்லி நீர் வேலைக்கு சேர்ந்த நாள்ல இருந்து எல்லா ரீசனும் சொல்லிட்டு என்ன?
ஆனா உண்மையில என்ன நடந்ததுண்டா,
நீர் நெடுக லேட்டா வாரது மட்டும் இல்லை, நீர் வேலையில ஒழுங்கு இல்லை என்றும் அக்கறை இல்லை என்றும் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்ன அதால நான் வேற ஆளை பார்க்க போறேன். நீர் இனி வேலைக்கு வர வேண்டாம். மாத முடியல வந்து நீர் வேலை செய்கிற செக் எடுத்துட்டு போ.
சரி, இனி என்ன செய்யறது சண்முகம்? இதே நீங்க யோசிச்சு கொண்டு இருக்காம கொஞ்சம் உஷாரா வலிக்கிட்டு வேற ஏதும் வேலையை தேட பாருங்க.
அப்ப இவ்வளவு நாள் நான் வந்து உஷார்லன்னு சொல்றேன், அப்படிதானே?
அப்படி என்னப்படியா தானே வேலையால நிப்பாட்டினாங்க. இப்படித்தானே நீங்க வீட்லயும் உன்லையும் அக்கறை இல்லையே.
நான் எதுவும் அக்கறை இல்லாமல் அங்கே வேலை செய்யலை. அவனுக்கு என் மேலே ஏதோ ஒரு கோபம், அதான் அவன் அப்படி செய்ய போட்டான். எனக்கு இதான், எனக்கு யாருக்கும் கீழே நின்று வேலை செய்ய விருப்பம் இல்லை.
யாருக்கும் கீழே நின்று வேலை செய்ய விருப்பம் இல்லையாண்டா இப்ப என்ன செய்ய போறீங்க?
நான் சொந்தமாக பிஸ்னஸ் செய்ய போகிறேன். அப்போதான் வேறு யாரும் கீழே நின்று அவமானப்படாமல் கௌரவமாக வேலை செய்யலாம்.
பிஸ்னஸா?
என்ன பிஸ்னஸ் செய்ய போறீங்க? எப்படி செய்ய போறீங்க?
அதான் யோசிக்கிறேன், நம்ம சும்மா ஒரு நல்ல ஒரு ஆஃப் லைசன்ஸ் கடை ஒன்று எடுத்து நடத்தலாம்.
என்ன இவ்வளவு சிம்பிளா சொல்றீங்க? கடை ஒன்று எடுத்து நடத்துறேன்டா சும்மாவா? எவ்வளவு முதலீட வேணும் தெரியுமா?
ரிஸ்க் தான் பிஸ்னஸ் என்றால் ரிஸ்க் தான். ரிஸ்க் எடுக்கத்தான் வேணும். இல்லைண்டா இந்த மாதிரி யார்கிட்டயா வேலை செஞ்சு கொண்டு அவமானப்பட்டு கொண்டு பல்லு கொண்டு இருக்க வேண்டியதான்.
ப்ளீஸ் சண்முகம், நான் சொல்றதை கேளுங்கோ. உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் எல்லாம் சரி வராது. பேசாம இந்த ஐடியா விடுங்கோ.
விட்டுட்டு ஆ விட்டுட்டு நான் என்ன செய்யறது? இனிமேல் நான் யாருக்கும் கீழேயும் போயிட்டு அடிப்பணிஞ்சு வேலை செய்ய மாட்டேன்.
நீங்க ஏன் அப்படி யோசிக்கிறீங்க சண்முகம்?
சுவந்தி ப்ளீஸ் வேண்டாம். இது என்ன கௌரவ பிரச்சனை. என்ன அது இயலாது.
இப்படி கௌரவ பிரச்சனை கௌரவ பிரச்சனைன்னு சொல்லிக்கொண்டே இருங்கோ. இருக்கிற காசும் கரைஞ்சு போன பிறகு என்ன செய்ய போறீங்கன்னு பார்ப்பேன்.
என்ன ஆ என்ன என்னை விட நீ கூட உழைக்கிற திமிரில் நீ கதைக்கிற போல என்ன?
இதுதான் இதுதான் சண்முகம், எடுத்ததுக்கெல்லாம் கௌரவம் பார்க்கறது. உங்களுக்கு வைஃபோட கூட ஈகோ.
எனக்கு ஒரு ஈகோவும் இல்லை. இப்படி கதைக்கிற நீ எனக்கு கொஞ்ச நாளைக்கு வேலை இல்லாமல் இருந்தா எப்படியெல்லாம் கதைப்ப நீ?
ஐயோ, நீங்க ஏன் பிள்ளைய எல்லாத்தையும் நினைக்கிறீங்க? உங்களுக்கு பிஸ்னஸ்ல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அதனால தான் இதை வேணாம்னு சொல்றேன்.
எக்ஸ்பீரியன்ஸ் தானா வராத சுவந்தி.
ஓகே, இப்போ நீங்க பிஸ்னஸ் தொடங்க வேணும். முதலுக்கு என்ன செய்ய போறீங்க?
ஓ, என்கிட்ட காசு இல்லைங்கிறத நீ குத்தி காமிக்கிற என்ன, அப்படித்தானே?
என்ன சண்முகம் இது? எல்லாத்தையும் நெகட்டிவாவே பார்க்கிறீர். என்ன இது?
இது நான் கேட்க வேண்டிய கேள்வி. நெகட்டிவாக பார்க்கறது நான் இல்லை, நீ தான். எனக்கு வீட்டில் அக்கறை இல்லை, வேலையில் அக்கறை இல்லை, பிஸ்னஸ் சரி வராது, எனக்கு ஈகோ, இதெல்லாம் வேணா பாசிட்டிவ் பார்வையா?
ஐயோ சண்முகம், நான் உங்களை காயப்படுத்த வேணுமன்றதுக்காக இதெல்லாம் சொல்லல. நீங்க ரியாலிட்டியை விளங்கி கொள்ளணுமன்றதுக்காகத்தான்.
ஸோ நீ புத்திசாலி, எல்லாத்திலும் கட்டிக்காரி, நான் தான் முட்டாள், ஒன்றிலையும் ஆற்றல் இல்லாதவன். அதால உன்னகிட்ட எல்லாத்தையும் கேட்டு விளக்கம் தெரிஞ்சுக்கொள்ளணும், அப்படித்தானே?
என்ன இது சண்முகம்?
இல்லை, எனக்கு தெரியாம தான் கேட்குறேன். ரியாலிட்டியை தெரிஞ்சு கொள்ளாத அளவுக்கு என்ன நான் அவ்வளோ முட்டாள் நினைக்கிறியா நீ?
சரி சண்முகம், நான் இனி ஒன்றுமே கதைக்க இல்லை, ஒன்றிலே நான் தலையிட மாட்டேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்க செய்யுங்க.
அப்படி சொல்லி போட்டு நீ துப்புரவா அந்த பிஸ்னஸை தலையிடாம விட்டா இந்த பிஸ்னஸை என்னால் செய்ய இயலாது. உன்னால் எனக்கு உதவி ஒன்றும் வேணும்.
சொல்லுங்க, என்ன செய்ய வேணும்?
என்கிட்ட பெருசாக முதல் ஒன்றும் இல்லை, அது உனக்கு தெரியும். வேலை இல்லாதனால எனக்கு பேங்க் லோனுங்களும் எடுக்க இயலாது. அதால் நீ ஒரு பெர்மனன்ட் ஜாப்பில் இருக்கப்படியால் உன்னால் எனக்கு ஒரு பேங்க் லோன் ஒன்று எடுத்து தர முடியுமா?
எவ்வளவு?
ஒரு பெரிய அமௌண்ட் தான், ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் பவுண்ட்ஸ் எடுத்து தரையிலுமா?
ம், ம், ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனால் சண்முகம், பெரிய அமௌண்ட் சண்முகம், முன் அனுபவம் இல்லாமல் தொடங்குறீங்க. ப்ளீஸ் கவனமாக பிளான் பண்ணி.
இங்கே பாரு சிவந்தி, உனக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், எல்லா விஷயத்துலையும் சும்மா நீ மூக்க நுழைக்காத. உனக்கு முடிஞ்சா லோன் எடுத்து தாரம், இல்லைண்டா என் ஒவ்வொரு முயற்சியும் அபசகுணமாக காய்ச்சி காய்ச்சி என் வாழ்க்கையை நாசமாக்கி போட்டாய் சிவந்தி.
நான் அபசகுணமாக கதைக்கலையே சண்முகம். ஒவ்வொரு விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருக்கத்தானே உங்களுக்கு சொன்னேன் நான். ஆனால் நீங்கள் இப்படி நினைச்சிட்டீங்களே. நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது, மனமுடைஞ்சு போகக்கூடாதுண்டு எல்லாத்தையும் பிளான் பண்ணி செய்ய சொல்லித்தான் சொன்னேன் நான். அது பிள்ளையா சண்முகம்? உங்களுடைய பிஸ்னஸ் லோனுக்காக நான் எத்தனை பேர்கிட்ட அலைஞ்சிருப்பேன் தெரியுமா? எத்தனை பேர்கிட்ட வாய் விட்டு கடன் கேட்டிருப்பேன் தெரியுமா?
நான் எதிர்பார்த்தது நடக்குது. சண்முகத்தை எப்படியாவது இந்த குடும்பத்தை விட்டு பிரிச்செடுத்து கொண்டு போயிட வேணும். அப்பதான் நான் வாழ கனவு கண்ட அந்த ஆடம்பர வாழ்க்கை எனக்கு கிடைக்கும். எத்தனை வருஷமா நான் கண்ட கனவு இது. என்னவோ ஜான்சன், நான் எப்படியாவது வெளிநாடு போயே ஆகவன். அதுதான் இப்ப என் ஒரே ஆசை.
வெளிநாடு போறேன்டா சும்மா லேசான யாரையும் இல்லை பாமினி. இப்படி எத்தனை பேர் வழிகிட்டு காசு தான் கரியாகி கொண்டீங்க தெரியுமா?
அதாவேல் முக்குத்தனமா மாட்டப்பட்டு காசு வீணாக்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்யலும்?
எந்த வழியில போறேன்டாலும் காசு விடாம போறேன்றது பொய்க்காத பாமினி.
என்னட்ட அவ்வளோ காசு இல்லை ஜான்சன். ஆனாலும் இந்த ஏஜென்சி எல்லாத்தையும் நான் ட்ரை பண்ண மாட்டேன்.
ஏஜென்சி மூலம் போக மாட்டேன்டா அப்போ எப்படி போக போறீங்க? ஏதாவது யாராவது சொந்தக்காரருக்கு நம்ம ஸ்பான்சர் பண்ணி எடுக்க உங்களை.
ஓ, நிறைய பேர் சும்மா பேருக்கு வெளிநாட்டில் இருக்கிறேன் தான். ஆனால் அவையால ஒரு பிரயோசனமும் இல்லை. அவை அப்படி என்ன எடுத்துருப்பினமாண்டா இப்போ உம்மோட நின்று காய்ச்சி கொண்டிருப்பேனே நான்.
என்ன பாமினி, ஸ்கூல் காலத்துலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். நீ இவ்வளோ ஆழம்னா சொல்லல இதை பற்றி வேண்டும்.
எந்த விஷயத்தை ஜான்சன்?
அதான் உன் சொந்தக்காரர் நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிற மாட்டா நீ சொல்லல தானே எனக்கு.
ஆ, அதை சொல்லி என்ன பிரயோசனம் மட்டும் தான் சொல்ல இல்லை.
அது சரி, என்ன மாமி உங்களுக்கு இருந்தாப்புல வெளிநாட்டு ஆசையெல்லாம் வந்துருக்கு?
எனக்கு இருந்தா போல இந்த ஆசை வேற இல்லை ஜான்சன். எனக்கு அறிவு தெரிஞ்ச காலத்துல இருந்து எனக்குள்ள இந்த ஆசை இருக்குது.
உண்மையா பாமினி, உங்களுக்கு இவ்வளோ ஆழம் இந்த ஆசை இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சு.
உண்மைதான் ஜான்சன், இது என் மனசுக்குள்ளேயே இருந்த விஷயம். இது யாருக்கும் தெரியாது. சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வறுமை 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 ஒன்றுதான். எனக்கும் மற்றவே போல ஆடம்பரமாக தெரிய விருப்பம், ஆனால் வசதி கிடைக்கல. எனக்கும் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க விருப்பம், ஆனால் செய்ய முடியலை. சொந்த வீடு வாங்க விருப்பம், சொத்து சேர்க்க விருப்பம், விதம் விதமாக உடுத்த விருப்பம், உலகமெல்லாம் சுத்தி தெரிய விருப்பம், விரும்பின எல்லாத்தையும் உடனே உடனே அனுபவிக்க விருப்பம். ஆனால் எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாத ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்ததால என் ஆசையெல்லாம் கிணவாயே போயிட்டுது.
சந்தர்ப்பம் கிடைச்சா நான் ஒரு வெளிநாட்டு மாப்பிள்ளையை கட்டுவேன். இல்லையண்டா எப்படியாவது பிடிச்சி எப்படியாவது வெளிநாடு போவேன். அங்கே உல்லாசமாக திரிவேன், எல்லாத்தையும் அனுபவிப்பேன், சந்தோஷமா இருப்பேன்.
ஓகே ஓகே பாமினி, ரிலாக்ஸ். உங்களுக்கு இவ்வளோ ஆசையும் கனவும் இருக்குன்னு தெரியாம நான் என்னென்ன எல்லாம் கேட்டு குழாய் போட்டேன். சாரி பாமினி, சாரி.
பரவாயில்ல ஜான்சன், இது உங்களோட பிள்ளையில தானே. நானும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் போல தான் இருக்குது.
ஒன்று கொஞ்சம் யோசிக்க மாமினி, வெளிநாடு போகிறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. ஆனால் பெருசாக செலவழிக்க இல்லாத எங்களுக்கு தான் பெருசாக வழி ஒன்றும் இல்லை போகிறதுக்கு.
சரி சரி, அப்படி சொல்லக்கூடாது ஜான்சன். ஏதாவது வழி இருக்கும், நாங்கள் தான் கண்டுபிடிக்கணும்.
நாங்களே என்னென்னு கண்டுபிடிக்கிறது பாமினி? எல்லாம் தலையெழுத்தும் லக்கும் தான். இந்த சுனாமி அடிச்ச சாட்டி கன பேர் கடை கடான்னு போகிறாங்களே என்ன.
ஓ, சொன்னா போல நானும் கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி அந்த விசா எடுக்கிறது
வெளிநாட்டில் யாரும் உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ண சொந்தக்காரர் இருந்தால் சரி, சுனாமியால் நீர் பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி ஒரு கள்ள டாக்குமெண்ட் ஒன்று செய்து விசா ஆஃபீஸுக்கு அப்ளை பண்ணால் சரி. இப்போ சுனாமியால் பாதிக்கப்பட்டேன்னு சும்மா இருந்தாங்களாம் இப்படி தான் செய்கிறான்.
இது நல்ல ஐடியாவா இருக்கு ஜான்சன். எனக்கும் ஒரு மச்சான் வெளியில இருக்கிறேன், உள்ள சொந்தக்காரர்களே அவர் தான் கொஞ்சம் பரவாயில்லை. ஒருக்கா அவரை வளைச்சு கிளைச்சு ஒரு லெட்டரை கேட்டு பார்ப்போம்.
அட மச்சான் என்ன பேர் என்ன, முதல்ல மெல்லமாக காய்ச்சி லெட்டரை வேண்டும். விசா எடுத்து அங்கே போய் ஆளை வளைச்சு கல்யாணத்தை கட்டி போட்டு அது பிறகு செட்டில் ஆயிடலாம். அது பிறகு உங்களோட கனவெல்லாம் நினைவான் தானே.
இப்பதான் ஜான்சன் விடக்கூடாது, எப்படியாவது இதை முடிக்க வேணும்.
ஹலோ
ஹலோ, நான் பாமினி, ஸ்ரீலங்கால இருந்து. என்னென்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் உங்களோட மச்சாள்.
ஹலோ பாவினி, எப்படி இருக்கீங்க? ஓகே பாவினி, அப்போ உங்களுக்கு எதுவும் தேவையாண்டா என் மொபைலுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் மொபைல் நம்பரை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கே கண்ட்ரி கோட் வந்து zero zero four four seven nine three zero five six two five one. Hello Bhavani.
Hi.
ஹலோ
ஹலோ ஷான், நான் உங்களோட பாமினி.
வைஃப் நிற்கிறாள். இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் நான் வெளியே போய் அடிக்கிறேன். ஓகேயா? Hi Bhavani.
Hi darling.
Don't worry, உனக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பிட்டேன். நீ விசா எடுத்துக்கொண்டு வார வேலை மட்டும்தான். சொந்தக்கார பிள்ளை என்றும் சுனாமியில் பாதிக்கப்பட்ட பிள்ளை என்றும் வைஃப் கிட்ட சீன் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். இங்கே வந்து அதை மெயின்டைன் பண்ணு, சரியா?
ஓகேடா.
I love you darling. உன்னை பார்க்கணும் போல இருக்கு, கிரியா வந்து சேரேன்னு.
உன்னில இறக்கப்பட்டு இவ்வளவு காலம் நான் வீட்டுல வச்சு உன்னை பார்த்ததுக்கு நீ தந்த தண்டனை காணும். இனி போ. நான் சொன்ன உனக்கு கேட்கலையா? நீ போ.
நான் எங்க போறது? எனக்கு இங்க ஒருத்தரையும் தெரியாது. நான் சண்முகத்தை விட்டு போக மாட்டேன்.
உன்னால இந்த வீட்டுல நிம்மதியே போயிட்டுது.
ஆனா உன்னால எனக்கு போன நிம்மதி அவள் வந்த பிறகுதான் எனக்கு கிடைச்சது.
ஏனே நான் என்ன செஞ்சனா?
எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாண பொருத்தம் சரியில்லை.
பொருத்தம் சரியில்லையா? ஏன்?
எனக்கு வேலையெல்லாம் போனது எதால?
அது உங்களோட சோம்பேறித்தனத்தாலேயும் அக்கறை இல்லாதாலே.
நான் தொடங்கிய புது பிசினஸ் நட்டப்பட்டது எதால?
அது பிசினஸ்ல அக்கறை இல்லாம எந்த நேரம் உங்களுக்கு போன் பண்ணி திரிஞ்சதாலே, இங்க அவள் வந்த பிறகு ஊர் சுத்தி திரிஞ்சதாலேயும் தான் உங்களுக்கு பிசினஸ் நட்டப்பட்டது.
சும்மா காரணங்களை அடுக்கி கொண்டு போய் கொண்டே இருக்க வேண்டாம். என்ன பொறுத்த மட்டும் இவன் வந்த பிறகுதான் எந்த வாழ்க்கையில ஒரு புது நம்பிக்கையே வந்திருக்கு.
அப்ப நானும் என் குடும்பமா?
எனக்கு வேண்டாம், உன்னோடு இருந்தா இன்னும் நான் நல்லா அழிஞ்சு போயிடுவேன். எனக்கு இனி வாழ்க்கையில வெற்றி இந்த பாவனையோடு தான்.
ஆனா எந்த வெற்றி உன்னை மடக்கி நான் எடுக்கிற சிட்டிசன்ஷிப்பில் தான்.
அம்மா அம்மா, அப்பா பாமினி ஆண்டியும் எங்கே போயிடணும்?
வெற்றியை தேடி தோல்வி பாதையில போய்கொண்டிருக்கிறேன்.
திருமணங்களின் பின்னதான புனித தாம்பத்தியங்களின் மீது இப்போதெல்லாம் நாங்கள் முகம் சுளிக்கத் தொடங்கிவிட்டோம். ஒருத்தனுக்கு ஒருத்தி என்ற பிரமாணிக்கங்கள் எல்லாம் இப்போது நூதன சாலைகளுக்கு பொதியிடப்பட்டு விட்டன. பிரம்மச்சாரிய விடலைகளின் காதல் வேகத்தை விட இல்லறத்து சம்சாரிகளின் காமத்து மோகம் கட்டுமீறி நின்று மாற்றான் படலைகளுள் மேய்ச்சல் தரை தேடுகிறது. கச்சையிலிருந்து கண்ணீர் வரையான மேல்நாட்டு ஒப்பீடுகளுக்கும் தொடுகை முதல் தொடை தெரிதல் வரையான விசித்திர நியாயங்களுக்கும் நாங்கள் நன்றாக பழக்கப்பட்டு விட்டோம். எனவே கடிவாளமற்ற மனக்குதிரைகளுக்கு சந்தர்ப்பங்களையும் சலனங்களையும் நியாயம் காட்டி தப்பித்துக் கொள்ளும் என் தேசத்து சம்சாரிகளே, வாருங்கள். அம்மி மிதித்த போதும் ஆண்டவன் ஆலயத்தில் ஒப்புதல் தந்த போதும் எங்கள் உதடுகள் சிரித்த அந்த பழைய புன்னகையை மறுபடியும் தேடுவோம். இல்லையேல் கழுத்து பட்டியற்ற கட்டாக்காலி நாய்களோடு சுருகுதடங்களின் மீது நாங்களும் தொங்க வேண்டியதாகிவிடும்.
வட்டி வட்டி என்று குட்டி பணம் போட்டு எட்டி பறிப்பது பிடிக்கல.
மட்டி மடையராய் மற்ற மனிதரை கூட்டிச் சிரிப்பது பிடிக்கல.
வீட்டுல ரோட்டில நாட்டில முட்டில பட்டு தரிப்பது பிடிக்கல. வீட்டுல ரோட்டில நாட்டில முற்றிலும் பட்டு தரிப்பது பிடிக்கல. வெட்டறி வாழோடு கெட்டு தறி கட்டு கொட்டமடிப்பது பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
பிடிக்கல, ஒண்ணுமே பிடிக்கல, பிடிக்கல, ஒண்ணுமே பிடிக்கல.